Hello friends, welcome to Keep Saving YouTube channel. நான் உங்கள் ரேவதி பேசுகிறேங்க. நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்துட்டு இப்போ நம்மள மாதிரி இருக்க Middle Class families எல்லாருக்குமே வந்துட்டு நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய கஷ்டமான விஷயம், ஒரு கடினமான விஷயம் என்னென்னா நம்மளுடைய சேவிங்ஸ் தாங்க. நம்மளுடைய குழந்தைங்களுக்காகவோ இல்லை அவங்களுடைய ஃப்யூச்சருக்காக இல்லை நம்மளுடைய ஃப்யூச்சருக்காக நம்ம சேவிங்ஸ் பண்ணணும், இப்போ இருந்தே சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்போம். ஆனால் ஒவ்வொரு மாதமும் நம்ம நினச்ச மாதிரி நம்மளால் ஒரு குறிப்பிட்ட பணத்தை எடுத்து வச்சு சேவிங்ஸ் பண்ணவே முடியலன்னு சொல்லிட்டு நம்ம ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஸோ நம்மள மாதிரி இருக்க Middle Class families மட்டும் இந்த வீடியோ பாருங்கள். ஏன் அப்படி சொல்கிறேன்னா நம்மளுடைய கஷ்டம் நம்மளுக்கு மட்டும்தாங்க புரியும். நம்ம எவ்வளோ தான் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சேர்ந்து கஷ்டப்பட்டு போய் சம்பாரித்து கொண்டு வந்து நம்மளுடைய வீட்டு செலவுகளையும் பார்த்துட்டு குழந்தைகளுக்காக சேவிங்ஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாதமும் நம்ம நினைப்போம். ஆனால் நம்ம நினைக்கிற மாதிரி ஒவ்வொரு மாதமும் நம்மளால் சேவிங்ஸே பண்ண முடியாதுங்க. அந்த அளவுக்கு நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஏன் நம்மளால் சேவிங்ஸ் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நான் சொல்லக்கூடிய இந்த மூணு டிப்ஸை நீங்கள் Follow பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய மாதம் எண்டில் உங்களுடைய அக்கௌண்ட்டில் கண்டிப்பாக உங்களால் சேவிங்ஸும் பண்ண முடியுங்க. ஸோ எல்லாருக்குமே இப்போ எங்கள் வீட்டில் எப்படின்னா என்னுடைய வீட்டுக்காருக்கு வந்து அவங்க மட்டும் தான் வேலைக்கு போகிறாங்க. நான் வந்துட்டு ஹோம் மேக்கராக தாங்க இருக்கேன். ஸோ எங்கள் வீட்டில் வந்துட்டு ஒருத்தரோட சம்பளம் மட்டும் தான் எங்களுக்கு. ஸோ அவருடைய சம்பளம் எப்படின்னா மாதத்துக்கு ஸ்டார்டிங்லேயே கிரெடிட் ஆகிடுங்க. இப்போ மோ இப்போ வந்து போன மாதம் சம்பளம் வந்து இந்த மாதத்துடைய முதல்ல எங்களுக்கு வந்துடும். ஸோ ஒவ்வொரு மாதமும் எங்களுக்கு சம்பளம் வந்த உடனே ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ஆனால் அடுத்த நாளே வந்துட்டு நாங்கள் ரெண்ட் வீட்டில் இருக்கோம். ஸோ வாடகை கட்டணும், எங்களுடைய மளிகை சாமானம் அந்த மாதிரி எல்லா செலவுகளுக்கும் பணத்தை எடுத்து வைக்கும்போது மீ எல்லாமே காலி ஆகிடுங்க. நம்ம எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் ஒரு ரூபா கூட சேமிக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நிறைய நாள் ஃபீல் பண்ணியிருக்கோம். ஸோ நாங்கள் அதிலேருந்து தான் ஒரு தெளிவான ஒரு முடிவுக்கு வந்து நாங்களாம் எப்படி சேவிங்ஸ் பண்ணலாம் நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிட்டு நான் நிறைய சேவிங்ஸ் வீடியோஸ் நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக நீங்களும் Middle Class ஃபேமிலியாக இருக்கீங்க, உங்களால் சேவிங்ஸே பண்ண முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை விசிட் பண்ணி நம்ம வீடியோஸ்லாம் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் ஐடியா கிடைக்கும். கண்டிப்பாக உங்களால் சேவிங்ஸ் பண்ண முடியுங்க. ஸோ இப்போ வாங்க, நம்மள மாதிரி இருக்க Middle Class families வாழ்க்கையில் சேமிப்பு அப்படின்னு சொல்கிறது ஒரு நிஜமாக்கிறதுக்குன்னு ஒரு போராட்டமாக தான் நம்ம எல்லாருமே நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் நான் ஒன்று சொல்லட்டுங்களா, இனிமேல் இந்த கஷ்டம் இனிமேட்டு உங்களுக்கு யாருக்குமே இருக்காதுங்க. நான் சொல்ல போகிற இந்த டிப்ஸ் எல்லாமே நீங்கள் Follow பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் நீங்கள் நினச்ச மாதிரி உங்களால் சேவிங்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ இருந்து ஸ்டார்ட் பண்ண முடியுங்க. இப்போ நான்லாம் எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்துட்டு ஒரு அக்கா இருக்காங்க. அவங்க வந்து அவங்களும் அவங்க ஹஸ்பண்டும் ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறாங்க. ஆனால் ரெண்டு பேருமே வேலைக்கு போய் அவங்களால சேவிங்ஸே பண்ண முடியலன்னு சொல்லிட்டு நிறைய நாள் என்கிட்ட ஃபீல் பண்ணியிருக்காங்க. ஏன் தெரியுங்களா? அவங்க வந்து அவங்க குழந்தைங்களுக்காக இப்போயே அவங்களுடைய சேவிங்ஸ் எல்லாமே அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதாவது அவங்க குழந்தைங்க ரெண்டு பேருமே வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் சேர்த்திருக்காங்க. ஸோ அவங்களுடைய ஒரு குழந்தைங்களுடைய ஃபீஸே வந்துட்டு முப்பதாயிரம் ரூபாய் கிட்ட அவங்க சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு குழந்தைங்களுக்கு ஒரு குழந்தை இப்போ தான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறா, ரெண்டாவது குழந்தை இப்போ அந்த பையன் வந்து இப்போ தான் தேர்டு முடிச்சு ஃபோர்த்து போயிட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டு பேருக்குமே ஒருத்தருக்கு முப்பதாயிரம், ஒருத்தருக்கு நாற்பதாயிரம் இந்த அளவுக்கு அவங்களுடைய ஸ்கூல் ஃபீஸே சொல்கிறாங்க. அவங்க எவ்வளோ தான் வந்துட்டு கஷ்டப்பட்டு ச சம் பணத்தை சம்பாரிச்சிட்டு வந்தாலும் அவங்களுடைய பணத்தை இப்போயே வந்து அவங்க குழந்தைங்களுக்காக அவங்களுடைய படிப்புக்காக சொல்லிட்டு செலவு பண்ணிடுறாங்க. இது ஒன்றும் தப்பான விஷயம் நான் சொல்லலைங்க. அவங்க ப்ரைவேட் ஸ்கூலில் சேர்த்திருந்தாலும் சரி, அவங்களுடைய சம்பாரித்த பணத்தை அவங்க வந்துட்டு கரெக்டாக Follow பண்ணல, அதாவது கரெக்டாக சேவிங்ஸுக்கு அவங்க பிளான் பண்ணலன்னு அப்படி சொல்லுவேன். ஸோ நீங்களும் இந்த மாதிரி உங்களுடைய பணத்தை, உங்களுடைய சம்பாரித்த பணத்தை உங்களால் எப்படி வந்து மேனேஜ் பண்ணுறது, நம்மளால் சேவிங்ஸ் எப்படி பண்ணுறது அப்படின்னு தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மூணு டிப்ஸு சூப்பரான ஒரு ஐடியாவாக இருக்கும். கண்டிப்பாக Follow பண்ணி பாருங்கள். நாம் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்மள மாதிரி நீங்களும் Middle Class ஃபேமிலியாக தான் இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மொதல் விஷயம் என்னென்னா, உங்களுக்கு நீங்கள் வந்து காசு கொடுத்துக்கோங்க. இது எப்படி நான் சிம்பிளாக உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ உங்களுக்கு மாத வருமானம் உங்களுடைய சம்பளம் வந்த உடனே நீங்கள் உங்களுக்கே கொஞ்சம் பணத்தை கொடுத்துக்கணும். உங்களுடைய வருமானத்திலேருந்து பத்து சதவிகித பணத்தை நீங்கள் உங்களுக்கே நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அது வந்து உங்களுடைய சேமிப்பு கணக்குலையோ அப்படி இல்லைனா நீங்கள் மாதம் மாதம் எப்படி போட்டுட்டு வரீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் மாற்றிக்கோங்க. இது இஎம்ஐ கட்டுற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாங்க. இப்போ உங்களுடைய சேமிப்புக்கான இஎம்ஐன்னு நீங்கள் எடுத்துக்கோங்க. கடைசியாக வந்துட்டு மிச்சம் இருக்கிற பணத்தை சேமிக்கலாம்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாளும் உங்களால் சேமிக்கவே முடியாது. கண்டிப்பாக பணம் மிச்சமே ஆகாதுங்க. சேலரி வந்த உடனே ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சுடுங்க. மீதி இருக்க அந்த தொண்ணூறு சதவிகித காசில் தான் உங்கள் மாத செலவை நீங்கள் ஓட்ட போகிறீங்க. ஸோ இதை தான் வந்துட்டு பே your self first அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கே நீங்கள் பணத்தை கொடுத்துக்கோங்க. அந்த பணம் உங்களுடைய எமர்ஜென்சி ஃபண்டாகவும் இருக்கலாம், இல்லைனா உங்களுடைய சேவிங்ஸ் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த சேவிங்ஸுக்கு ஒரு பகுதியாக நீங்கள் எடுத்து முதல்ல வச்சு ஆகணுங்க. இப்போ ரெண்டாவது விஷயம் என்னென்னா, நமக்கு காசு எங்கே போகுதுன்னே நமக்கு தெரிய மாட்டேங்குது இல்லைங்களா? ஸோ அதுக்கு மாதம் மாதம் இந்த வேலையை நீங்கள் செஞ்சே ஆகணுங்க. நான் சொல்கிறேன், உங்களுக்கு ஈஸியாக தான் சொல்கிறேன். ஒரு நோட்டு பேனா எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு மாதமும் ஃபஸ்ட்டு இந்த மாதம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன், கண்டிப்பாக உங்களால் ஒரு ஐடியாவுக்கு வர முடியும். இப்போ இந்த மாதம் நீங்கள் வந்து நீங்கள் செலவு பண்ணுற ஒவ்வொரு ரூபாய் ஒவ்வொரு காசு கூட நீங்கள் கணக்கு எழுதணுங்க. கண்டிப்பாக நீங்கள் அப்படி கணக்கு எழுதுனீங்கன்னா நீங்கள் அந்த மாதம் எண்டில் நீங்கள் அந்த நோட் எடுத்து பார்க்கும்போது உங்களுடைய தேவைக்காக நீங்கள் என்னென்ன செலவு பண்ணியிருக்கீங்க, இல்லை உங்களுடைய ஆசைக்காக நீங்கள் என்னென்ன செலவு பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் அதிலேருந்து தெரிஞ்சிக்க முடியுங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லப்போனால், இப்போ ஒரு பஸ்ஸில் போகக்கூடிய இடத்துக்கு நீங்கள் பைக்கில் போயிருக்கீங்களா? ஸோ அதை நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். உங்களுடைய பெட்ரோல் செலவு எவ்வளோ ஆயிருக்கு அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிச்சி அதில் நீங்கள் வந்து உங்களுடைய பணத்தை சேவிங்ஸ் பண்ணலாம். அது இல்லாமல் இப்போ வீட்டில் சமைக்கிற சாப்பாடை விட்டுட்டு டெய்லியும் நீங்கள் டீ கடையில் போய் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதா, இதெல்லாம் தேவையா தேவையில்லாததா, இது ஆசைதானா நமக்கு, இல்லை இது தேவையான செலவான்னு சொல்லிட்டு இந்த ட்ராக்கிங் பண்ணாலே உங்களுடைய செலவுகள்லேருந்து இருபது பர்சன்டேஜ் பணத்தை ஈஸியாக நீங்கள் சேவிங்ஸ் பண்ண முடியுங்க. சத்தியமாக சொல்கிறேன், இது கண்டிப்பாக Follow பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்கன்னா அந்த இடம் நீங்கள் பஸ்ஸில் போகக்கூடிய இடமா இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் பஸ்ஸையே ப்ரிஃபரன்ஸ் பண்ணுங்கள். பைக்கில் போனீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி ஒவ்வொரு டைமும் நீங்கள் செய்யும்போது உங்கள் பணத்தை தேவையில்லாமல் நீங்கள் செலவு பண்ணுறீங்க. இது ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் தான் நான் சொன்னேன். ஸோ நீங்கள் ஒவ்வொரு மாதமும் இந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய ஒவ்வொரு செலவுகளையும் ஒரு அஞ்சு ரூபாயிலேருந்து நீங்கள் என்ன செலவு செய்கிறீங்களோ எல்லாத்தையும் எழுதி வச்சு அந்த மாதம் எண்டில் நீங்கள் பார்க்கும்போது இவ்வளோ பணம் தேவையில்லாமல் நம்ம செலவு பண்ணியிருக்கோம்னு கண்டிப்பாக தெரிஞ்சுக்க முடியும். அடுத்த மாதத்துலேருந்து அதை ரெக்டிஃபை பண்ணி உங்களால் உங்களுடைய சேமிப்புக்கு கொஞ்சம் இது மூலியமாக உங்கள் பணத்தை எடுத்து வைக்கிறதுக்கு இது நல்ல வழியாக இருக்குங்க.
இப்போ அடுத்த விஷயம் என்னென்னா டெபிட் அண்டு சேவிங்ஸு. இப்போ யாருக்குமே கடன் இல்லாமல் யாருமே இல்லைங்க. என்ன கேட்குற வரைக்கும் கடன் வாங்குறது ஒரு தப்பான விஷயம்னு நான் சொல்ல மாட்டேன். ஒரு எமர்ஜென்சிக்காக நம்ம கடன் வாங்குகிறோம். ஆனால் அதுவே வந்துட்டு ரெகுலராக நம்ம Follow பண்ணக்கூடாது. நம்ம கடன் வாங்கிட்டாலும் அந்த கடனை வந்து சீக்கிரமாக நம்ம அடைக்கிறதுக்கு தான் ட்ரை பண்ணணுங்க. ஃபஸ்ட்டு நம்ம கடன் அடைச்சா மட்டுமே தான் நம்மளுடைய லைஃப்பில் நம்ம நினச்ச மாதிரியே சேவிங்ஸுக்கு நம்ம பணத்தை ஒதுக்க முடியுங்க. கடன் இருந்தால் வச்சுக்கோங்களேன், ஒரு நாள் கூட நிம்மதியாக தூங்கி எந்திரிக்க முடியாதுங்க. கடன் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த பிரச்சனை, அந்த வலி என்னன்னு தெரியும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய கடனை உங்களுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கு முன்னாடி, உங்களுடைய ஓய்வூதிய காலத்துக்கு முன்னாடியே எல்லா கடனையும் அடைச்சிட்டு உங்களுடைய ரிட்டையர்மெண்ட்டை நீங்கள் சந்தோஷமாக ஹாப்பியாக நீங்கள் நினச்ச மாதிரி உங்கள் லைஃப்பை நீங்கள் கொண்டு போகணுங்க. ஸோ நீங்கள் உங்களுடைய கடனை நீங்கள் அடைச்சா மட்டுமே உங்களுடைய சேவிங்ஸு நீங்கள் நினச்ச மாதிரி கண்டிப்பாக Follow பண்ண முடியுங்க. இப்போ நம்மள மாதிரி இருக்க Middle Class families எல்லாருமே கடன் இல்லாமல் நம்மளால் வாழ முடியாது தான். ஸோ அதை வந்து நான் தப்புன்னுலாம் சொல்ல வரலைங்க. முடிஞ்ச வரைக்கும் இனிமேல் கடன் வாங்காமல் இந்த மாதிரி ஒரு பொருள் உங்களுக்கு தேவைப்படுது, ஆசைப்படுறீங்க, இப்போ உங்களுக்கு ஒரு மொபைல் ஃபோன் நீங்கள் வாங்கணுன்னா நீங்கள் நினச்ச உடனே அந்த ஃபோனை வந்து நீங்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இஎம்ஐ போடாதீங்க. அது ரொம்பவே தப்பான விஷயங்க. நம்மள மாதிரி இருக்க Middle Class ஃபேமிலிஸ்க்கு யாருக்குமே வந்து இஎம்ஐ வந்து போடவே போடாதீங்க. நம்ம தேவையில்லாமல் வட்டி கட்டுறதுக்கு நம்ம பணத்தை செலவு பண்ணிகிட்ருக்கோம். அந்த பணத்தை சேவிங்ஸ் பண்ணால் நம்மளுக்கு எந்த அளவுக்கு லாபம் கிடைக்கும் இல்லைங்களா? ஸோ அதனால தான் சொல்கிறேன், ஒரு பொருள் நமக்கு தேவைன்னா இப்போ அந்த பொருள் பத்தாயிரரூபான்னு சொல்லி விலை வச்சுக்கோங்க. அந்த பத்தாயிரரூபாவை நீங்கள் ஒவ்வொரு மாதமும் ஒரு ரெண்டாயிரமோ ஆயிரமோ உங்களால் எவ்வளோ பணம் சேவிங்ஸ் பண்ண முடியுமோ அந்த பணத்தை நீங்கள் சேமிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பொருள் வாங்குங்க. அதுதான் நம்மள மாதிரி இருக்க Middle Class ஃபேமிலிக்கும் சந்தோஷமாகவும் இருக்கும். நாங்கள் இ நாம் இஎம்ஐயும் பே பண்ண தேவையில்லாமல் நம்ம பணத்தை சேவிங்ஸும் பண்ண முடியுங்க. இந்த மூணு விஷயம் தாங்க நம்மளுடைய ஃபண்டமெண்டல்ஸ். ஸோ தினசரி இந்த மாதிரி சின்ன சின்ன முடிவுகளை நம்ம கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கிட்டாலே நம்மளுடைய சேமிப்பு பழக்கம் வந்து பெருசாக கண்டிப்பாக மாறி நிற்கும். இது இன்றைக்கும் நீங்கள் Follow பண்ண நீங்கள் ஆரம்பித்து பாருங்கள். ஒரு மாதத்தில் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு பாசிட்டிவான அமௌண்ட்டை உங்களால் கண்டிப்பாக சேமிக்க முடியுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயம் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா அவங்களும் இதை பார்த்து நிறைய விஷயம் அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய ஃபினான்ஸ் டிப்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.